அடிச்சுட்டேன். என்ன பண்ணுவ? பெரிய ஆம்பளை நீ எல்லாம்.
அடிச்சுட்டேல.
அடிச்சுட்டேன். செவிட்டு முண்டை அடிச்சுட்டேன்டா முட்டா பால.
இப்பதான்
ஆடுறா மலனே. அவனுக்கு யாரு வக்கால தானே?
ஐயோ
இல்ல அவனுக்கு என்ன வாயா நீ?
ஏய் ஏய் பேசு, ஏய் பேசு பாரு.
அவனுக்கு வாய் இல்லையா? இல்ல முட்டா பால, நீ என்ன வாய் பாக்குறியா? அடா முண்டை.
ஏய் பிரேமதூரு.
என்ன பேசுற? என்ன மருதமணினா பெரிய ஆளா? என்ன மருதமணினா என்ன உனக்கு கொம்பா?
ஏய்
ஆடுறா முட்டா பால, ஆடுறா மலனே.
அப்படி ஆ கையை கை விடு. பரவாயில்ல, நல்லா கேட்டேனே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
பொம்பளை நான் தொட்டதும்ல நல்லா நல்லா அடி அடிச்சுக்கிட்டேன். அதுலயே நான் பொம்பளை ஆசையெல்லாம் போச்சு.
என்னது பொம்பளையே தொட்டதே இல்லையா?
உன் கையை என் மேல எப்ப படும் படும் படும். ஐயோ சக்கா, ஐயோ
நீ எல்லாம் ஆம்பளையா? நீ எல்லாம்
ஆடா பொட்டை பொறுக்கி நாய, உனக்கு கையெல்லாம் அமுக்கி விட்டேனேடா. நான் கூட சண்டை போட போறியன்னு தானே பார்த்தேன். ஆ
பொம்பளையோட போய் சண்டை வரலாமாடா?
போடுங்க. அவர் இவ்வளவு நேரம் வாய் கிளிய பேசினார்ல, பேசுனியோ அப்படி பேசினாரு.
போடவா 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 சண்டை போடவா இல்ல சண்டை போடவா இல்ல பாட்டத்தம்
அந்த போடவா இல்ல மூதேவி, சண்டை போட. என்ன பத்த பத்த
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, மொச்ச கடல கடலை பருப்பு.
ஏ வைக்கபுடி
மருதமணி.
எப்பதான் முண்ட ஆடுவ?
நாங்களும் அரட்டை வச்சுட்டு போட்டு வந்திருக்கோம், நீயும் அரட்டை வச்சுட்டு போட்டு வந்தானா?
என்ன பண்ணுவ? அரை டோசை பண்ணுமா?
வேணாமா வேணாம், பூரா பூரா இளவட்ட பூரா கிளம்பி போயிடுவாங்க.
என்னங்க என்னாச்சு? ஏங்க
ஆ கருவறையில போய்
கருவலில போய் என்ன பண்ணுவாங்க?
கை வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
என்ன கை வேலை?
டைப் அடிக்க டைப் அடிக்கண்டா
என்ன டைப் அடிக்க? கருவ காட்டுக்குள்ள போய் எப்படி டைப் அடிக்க முடியும்?
சீமக்கள் நெத்து பறக்குவாங்க, நெத்து பறக்கி ஆட்டு கொடுப்பாங்க.
டேய் ஏன் உனக்கு வந்து பழக்கமா இருக்கோ?
நம்மளுக்கு அதான வேலையே வேலையே அதுதான்.
அண்ணே உனக்கு நான் பாருண்ணே, நீ ஆடுனே. உட்காந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்களா?
ஏ உட்கார்ந்து யோசிப்பாங்கலாம்,
டேய் இது உட்கார்ந்து ஆடுறது.
முன் இரு முண்டைக்கு தாளம் சேரல எப்படி சமாளிக்கிறான் பாரு. உட்காந்து யோசிப்பாங்களா?
இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்கலாம்.
கேரு எப்பதான் ஆடுவ?
அது எப்பத்தே எனக்கு ஆட முடியாது தெரியலையே.
உக்காந்து யோசிப்பாங்க.
ஏய், நான் உட்கார்ந்து எந்திரிச்சேன்ல, உட்கார்ந்து எந்திரியா?
நீ எந்திரிச்சிட்ட,
அட எந்திரி.
எந்திரிச்சாத்தே நான் நல்லா இருந்திருப்பேன்.
அட செருப்பாலையாவது அடி.
நானும் பண்ணாத வேலையெல்லாம் பண்ணி பாருங்க.
கட்டி சூடா இருக்கு தெரியுமா? வாங்கி அதுல வச்சு பத்த வச்சு விட்டுரு.
அந்த வேலை நீ செய்றியா?
எனக்கு வேற வேலை பொழப்பு இல்லைல்ல, அந்த வேலையை நான் செய்யறதுக்கு.
ஐயோ,
எந்திரியா மோள. என்னங்க
உக்காந்துட்டே எந்திரிக்க முடியல.
ஏன் மூலமா பௌத்திரமா?
மூளை இருந்தா தனி நீ புடுங்கி விட்டு.
ஏய் ஆமா, நான் புடுங்கி விடுறேன், நீ வந்து இது வந்துட்டு போ. முகரைய பாரு.
மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒண்ணு தேடி மாலையில தேடி வரும் நாள் எந்த நாள்? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன். மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒண்ணு. ஐயோ, உன் சிரிப்புக்கு எங்க அப்பா இருபத்தஞ்சு செண்டு எழுதி வச்சிருக்க, அதை கூட உனக்கு எழுதி வச்சிடலாம். இந்த சிரிப்புக்கு ஐயோ பிறகுது சரி. ஐயோ,
ஏய் தொடாம
இவன் வேற கொற்கா மாதிரி ஏய் ஏய்ட்டு அதறிக்கிட்டே வந்துடுறாரு.
பொறத்தானா பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாக கூட இருந்த
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் மவுசாக கூட இருந்தாய்.
பட்டோ பெறாமையே கண தங்கமே பாதையில
பாதியில பறந்துட்டு ரத்தினமே கண்ணம்மா. போடு போடு குத்தடி குத்தடி ஜெயிலக்கா அப்படி போடியா.
ஆம்ஸ் தும்ஸ் முள்ளாச்சி மோர் முள்ளி வச்ச காட் கபடி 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 கபடி. என்கிட்ட பத்தாயிரம் அவதாரம் கட்டுறதுக்கு ரெடியா இருந்தா சரி.
குடும்பமே நம்ம குடும்பம், எதுக்கு அவன்?
சந்தைக்கு போய் வர்றேன்னு.
ஏய் இந்தாரு, பொம்பளை நினைச்சு ஆம்பளை எட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க.
ஹலோ, this is my மிளகா பிஞ்சு. ஓகே, முகரே பாரு. சந்தைக்கு போய் வரேன்னு சொல்லி புட்டு போன புள்ளே
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன் நின்னு.
அட புட்டேலா, ரெண்டு பேருக்குமே கண்ணு பொட்டையா?
நான் தான் ஏழை பண்ண, நீ அதை விட ஏழை பண்ண இருப்பா இருக்க. நீ போடான்னு சொல்ற, அந்த பிள்ளையும் வாடான்னு
ஏ போடவான்னு சொல்லல, போடா
அப்படி மட்டும்தான் சொல்லுவியா?
போடா அப்படின்னு அவர் சொன்னாரு.
அப்புறம் நீ
நானும் போடா.
வேற வார்த்தை சொல்ல மாட்டியா?
ஆஹா ஆ போடா வாடா
எட்ட போயிட்டேன் போடான்னு சொல்லிட்டு எட்ட போயிட்டேன், கிட்ட வர சொன்னா வேகமா சொல்லு.
போடா வாடா போடா வாடா போடா வாடா.
ஐயா நான் தான் அப்பவே முடியாதுன்ட்டேனே, இப்போ போயிட்டேனே போடா வாடா போடா வாடா.
உனக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். போடா வாடான்னு சொல்லல, போடா வாடா.
சிங்கா கோல்டு நாலு மாத்திரை இருநூத்தி ஐம்பது ரூபா.
ஏ
நின்னு பேசும்.
இதை ஏன்ட்ட சொல்லிட்டாடா, நான் ஏழு மாத்திரை ஓட்டு வந்து அதுவே வேலை செய்யல, நாலு மாத்திரை போயிட்டேன்.
என்னது? என்ன மாத்திரை?
ஏன் அதுதான்
என்ன ஏழு மாத்திரை? அவர் சொன்னது ரெண்டு மாத்திரை. என்னது?
ராணாட்டார் முறுக்கு கம்பி
இல்லைங்க, நான் பார்த்தது இல்லையே.
வாங்கி கட்ட சொல்றாங்க.
எதுல?
ஆ கட்டு கம்பி இல்ல.
வீட்டுக்கு மோல்டு வீட்டுக்கு எதடா விட்டு எங்க புகழ் துவங்க எங்க நானும் நான் துவங்க.
எங்கும் புகழ்ந்து வாங்க இங்கு நானு நான் துவங்க.
ஐயோ சொக்கா,
உனக்கு என்ன அந்த பிள்ளையோட ஆடணும். இங்க வா நில்லு. முடிஞ்சா ஏய் பல்லு சொரிச்சு போயிடும்.
அது ஏற்கனவே தெரிஞ்சு போயிட்டே இருக்கு தலைவா.
இது என்ன பல்லு?
அதுதான்
கோர பல்லா? பல்லு பாதிய காணோம்.
பாதிய அடவு வச்சுட்டேன், உள்ள போயிருச்சு மண்ணுக்குள்ள.
எது உள்ள?
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி
இந்த ஊரை ஏமாத்துற வேலையெல்லாம் வேண்டாம். உட்கார்ந்து குத்துற. நீ தானே என்னை ஆட விடாம அவசரப்படுத்தின. இப்ப நீ உட்கார்ந்து குத்துற. குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ஏய், நான் எப்படி குத்துறேன், நீ என்ன பண்ற?
நான் குத்துற மாதிரி
நீ செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் குத்துற மாதிரி நான் குத்த முடியும். அப்ப நான் அதெல்லாம் ஓய்ச்சதுக்கு நான் எப்படி
ஏய், என் இஷ்டத்துக்கு நீ செய்ய வேணாம், நீ செய்யறத நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் முண்டம்.
ஆ ஏன் விடிய எங்கிட்டாவது வேலை முடிஞ்சா சரி, யார் செஞ்சாட்டா நீ செஞ்சாடா நான் செஞ்சா நம்மளை தேவை வேலை முடிஞ்சா சரி. இது ஒரு பெரிய.
ஏன் ஆம்பளை தானே?
நான் எப்ப சொன்னேன்?
மீச வரைஞ்ச ஆம்பளை தானே?
நான் எப்ப சொன்னேன்?
அப்ப நீ ஆம்பளை இல்லையா? வேற யாரு நீ? பொம்பளையா?
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி
ஏய் அட வா,
உனக்கு தாயா பாடிக்கிட்டு இருக்கேன்.
அங்க போய் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
ஏன் எனக்கு பாடுற?
குத்து
என்னால அவ்வளோதான் செயல் பத்தல. ஏதாவது ட்ரை பண்ணி வரியா நீ?
ஏ அவர் என்ன அந்த வேலைக்கு வந்திருக்காரு?
ஏண்டா நல்லது செய்ய போனது ஒரு குத்தமாடா. சரி ஒரு கீத்தை எடுத்து கொடுங்கடா, பலா போவீங்களா? மதுரை குழுக குழுக நீ நையாண்டி ஆட்டம் போடு.
புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு.
குத்துராண்டி குத்து. பாரு, எங்க அண்ணன் தான் சரியா குத்தல. இப்ப நான் குத்துறேன், நீ ஏன் கூட குத்துறியா? ஒண்ணு ஒண்ணு அரை கிலோ ஆக மொத்தம் ஒரு கி.
என்ன வேட்டு வர? ஏன் பார்த்தியா? ஏதாவது கா ஒரு நியாயத்தோட ஒன்று ஒன்று இரநூறு கிராம்.
அடே இதுக்கு நான் நான் பண்ணே தேவல இல்லடா அண்ணா.
ஏய் என்னத்தங்க பாருங்க, என்னங்க அது? ஆ
இவனா எங்க பஞ்சாயத்தை வந்து எங்க அண்ணன்ட்டே விட்டுருவோம்.
நேத்து ராத்திரி
ஏய் ஓத்தா கொம்மான்றுவேன். இல்லைங்க, இந்த கையை தூக்கு அண்ணா.
ஆ ம்
கருப்புசாமி
ஏய் கருப்புன்னு படுத்து.
அது சாமி பேரு. இந்த கையை தூக்கு அண்ணா.
ஆ
நல்லா பார்.
ஏய் என்னத்தங்க?
கையை தூக்குமா? கை கையை தாம எங்கள் அண்ணன் கண்ணிலே வந்து கணக்கு பண்ணுவார்.
ஆ
அண்ணே அரை கிலோ வராதா? அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, எங்க அங்கிட்டு போ, எங்க? ஏ இந்த கையை எப்படி தூக்குமா?
ஆ
ஏ மேலே தூக்குமா?
என்னத்த பாக்குற?
கைய கைய ஐயோ ஐயோ கையில அப்படி போட்டிருக்கும் போதே வளவி வளவி அடா வளையல் கடைக்காரனா கூட இருந்திருக்கலாமே, அதை வாதும் போட்டிருப்பேன்.
கைய. ஆ என்னது என்னது? இந்தோ போட்டிருக்கேன்ல,
வளைவி கடைக்காரனா
நான் தாங்க போட்டேன், நான் தான் போட்டேன். அவர் வாங்கி கொடுத்தாரு, நானே போட்டுக்கிட்டேன்.
எல்லாமே நீயா
எல்லாமே நான் தான் போட்டது.
ஆ அது வேலை நல்லா இருக்கும்.
ஆ
அவங்களாவே போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும் போல.
நாங்களே போட்டுக்கிறது நல்லா தான் இருக்கும்.
வெள்ளரி பிஞ்சே
என்னது?
என்னங்கல பித்துக்குழி மாதிரி தெரியுறீங்களே.
ஆ ஏய் அண்ணா ப்ரோ ப்ரோ ஹலோ,
ஏய் பெரியது சரி கொண்ட வர எத்தனை
ஏன் என் கொண்டையா பாக்குறியாம்ட்டு?
பார்க்கல.
அது அது கொஞ்சம் காஸ்ட்லி, நாங்கள் அந்த பக்கம் போகிறதே கிடையாது.
என்னத்த
நீங்கிட்டு வா ப்ரோ. தம்பி ஒரு ரெண்டு குத்து குத்திக்கவா?
நல்லா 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 சாப்பிடு சாப்பிடு தம்பி சாப்பிடு.
ச ச நீ சிங்கம் நல்லா இருப்ப.
நான் சாப்பிட்டேன்.
நீ சொல்லிட்டு இல்ல
நான் அன்னதான பிரபு அள்ளி இறந்துக்கிட்டே இருப்பேன். சாப்பிடு
அன்னதான பிரபு அள்ளி இறக்கிறியா?
சாப்பிடு.
குத்துராண்டி குத்துராண்டி ராஜாளி பட்டியா குத்துராண்டி.
குத்துராண்டி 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 குத்துராண்டி
தானே சொன்ன குறுக்க வராதரான்னு.
நான் வரலையாடா.
அகட்டி ஆடு உள்ள அண்ணன் தொல்ல தாங்கல உள்ள.
அகட்டி ஆடு உள்ள அண்ணன் தொல்ல தங்கள உள்ள.
நீங்க
கொளுத்தி ஆடும் உள்ள ஒருத்தன் சொல்ல தாங்கல உள்ள.
அன்னைங்க பூச்சி மருந்து எங்கேயும் விற்கிதாமே, யாராவது தயவு செஞ்சு வாங்கி கொடுங்கண்ணே, காசு கூட நான் தாரு.
எதுக்குங்க? எதுக்குங்க?
ஒரு மண்டை பூச்சியை ஒன்று கொல்லணும்னே. நல்லா ஆடுறீங்க.
சரிங்க.
உங்கள் நிறத்தை பார்க்கும்போது, உங்களோட இதை பார்க்கும்போது, அட முதுகை பார்க்கும்போது, ஆ எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ.
ஏ யாருக்கு கொடுத்து வந்திருக்கு? ஐயோ நான் தொடவே இல்லைம்மா.
உங்க ம உங்க மண்டை அழகும்.
அல்ல ஐயோ உங்க கொண்டை அழகும்,
கொண்டையா?
உன்னுடைய தொண்டை அழகும், அப்படியே உன்னையோட புருவத்தோட அழகும்.
அதான பார்த்தேன். நீ குளிக்கும் போது
நான் சோப் போட்டு விடுறேன்.
உன் தலையில பூ வைக்கும்போது
ஐயோ ஓ கொண்டையில பூ வைக்கும் போதுன்னு சொல்றா.
அதை முண்டை டைலாக ம மறந்து வச்சு வேற. இங்க பார், இங்க பாருடா. முதராத்திரி அன்னைக்கு நான் ரூமுக்குள்ள உன் உனக்கு முன்னாடி என் கையில பழத்தை வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பேன்.
நீ பழத்தை கையில வச்சுட்டு நான் உன் வாயில வச்சுட்டேன் பழத்தை.
அவன் பேச்ச கேட்க தல்வாரி பையன். இங்கே வா, இங்கே வா. உங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கிட்டா கல்யாண கல்யாணம் செய்வோம், இல்லை அப்படின்னா
ஏன்ட்ட ஒரு கை, ஏன்ட்ட ஒரு கை.
ஏங்க நான் என்ன ரெண்டு பக்கம்
ஏய் அண்ணே அது என் ஆள்னே, நீ விடுனே. இவ அழகுக்கு நான் மஞ்சள் வாங்கி கொடுப்பேன்,
நான் குங்குமம் வாங்கி கொடுப்பேன்.
நான் ஷாம்பு வாங்கி கொடுப்பேன்,
நீ ஷாம்பு வாங்கி கொடுத்தா நான் சோப்பு வாங்கி கொடுப்பேன்.
நான் இவளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்பேன்.
நான் உங்களுக்கு சட்டி வாங்கி கொடுப்பேன். சோறாக்குறதுக்கு சட்டி வாங்கி கொடு.
குறுக்க குறுக்க வராதனே, இது தம்பி ஆளு, என் ரோட்டில் வண்டி ஓட்டாது. இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண உடனே முதராத்திரி அன்னைக்கு இந்த பிள்ளைக்கு நான் ஆப்பிள் திராட்சை
தம்பி ஆப்பிள் வேணாம், அறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
ஆ
திராட்சை வேணா சூம்பி சூம்பி துப்புறதுக்கு நேரம் ஆகும்.
ஆ
பெரிய நேந்திரம் வாழைப்பழம் வாங்கி கொடு.
அதான் உங்ககிட்ட இல்லையே, போ பேசாம. இங்கே வரத்தா, இங்கே வா. எங்கள் அண்ணன் கொஞ்சம் ஒரு மாதிரி, நான் உன்னை காதல் பண்ணுறேன்.
நான் மூக்கில் பண்றேன்.
ஏய் மூக்கில் பண்ணுறியா?
என்னல காதுல பண்ற மூக்குல பண்றேன்?
இல்லைடா, எங்கள் அண்ணன் கொஞ்சம் அப்பப்போ கை காலை நீட்டுவேன், நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்.
ஓஹோ, நான் என்ன பண்ணணும்?
ஏதாவது செஞ்சேன் அப்படின்னா அண்ணே யாராக இருந்தாலும் என்கிட்ட கையை மட்டும் காட்டு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி.
அவனை நம்பி போயிடாது.
ஆ
உனக்கு நான் நான் உனக்கு செம்மினை தூது விடுறேன் பார். செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே
சிவந்தி பெண்ணுக்கு
சிங்கார கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலி
தாலியும் குங்குமமும் தாரே.
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே
சிவந்தி பெண்ணுக்கு
சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே.
கல்யாண வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமம் தாரே. கால் கடுக்கு
காத்திருந்தேன் பூத்திருந்தேன்
கண்ணிரண்டில் கால
காணலையே காரணத்தை நான் அறிந்தேன்.
காரண தினசரி அன்றாடம் சேர்வது பார்த்து
திருமுகம் போகாமல் போனது நாத்து.
நான் திரும்பி
வரும் வரைக்கும் நானும் கொண்ட
ஓயாது கொண்டே விடு. இங்க இருத்தா இங்க வாத்தா.
என்னங்க
அது என்ன பீத்த போய் கூப்பிட்ற, நீ அவன் பின்னாடியே போற.
நீங்க அங்கிட்டு திரும்பி இல்ல பாடிட்டு இருந்தீங்க.
முகரேப்ப போகாத.
நான் சொல்
ஓயாது நானும் கொண்ட மோகம் தீராது
உன்மேல் ஓயாது நானும் கொண்ட மோகம்.
முத்தமிழ் கவியே வருகே,
முக்கணி சுவையும் தருகே,
முத்தமிழ் கவியே வருகே.
முக்கணி சுவையும் தருகே.
காதல் என்னும்
தேனிலே
காலங்கள் தான் வாழ நாள் வந்தது. முத்தமிழ் கவியே வருகே, முக்கணி சுவையும் தருகே.
தமிழ் கவியே வருக தருக.
நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே.
ஆஹா ஓஹோ மேலே பல்லானது ஓடத்து மேலே வந்தாடுது தேடுது உன்ன உய்யாஹு அது என்னாகு பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும்
நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே. அது என்ன ஓயே வேணு
பாருங்க.
இளங்கால ஆட்டம்
ஆட்டோ இருந்தா தீரு. நிலா அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே.
நிலா அது வானத்து மேலே.
ஒய்யா ஒயே அது என்ன ஒயே.
ஏ சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா செந்நிற மேனியில் என் மனம் பித்தாச்சு.
ஆண் வழங்கும்
பூமுடிக்கே கூந்தல் ஒண்ணே வாடுதங்கே
என் விரலால்
பொட்டும் வைக்க
நெற்றி ஒன்று
வாடுதங்கே
இருவரும் அன்றாடம் சேர்வது பார்த்து
இடைவெளி இல்லாமல் போனது நாத்து
ஞாத்தடுத்தும்
நீ வரும் வரைக்கும்
நீரின்றி வாடும் இளநாத்து கோடை நீரின்றி
ஓடை நீரின்றி வாழும் இளநாத்து. செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே
மலை ஜாதி பெண்ணுக்கு
மடல்வாழை கண்ணுக்கு கல்யாண மாலை வாரி மஞ்சள் தாளியும் குங்குமமும் தாரே.
கல்யாண மாலை கொண்டு வாரேன் மஞ்சள். லா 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 லா.
லல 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 லல. கண்ணே கட்டி கரும்பே என் கனி அமுது உன்னை கட்டி பிடித்து இதிலோடு இது என்ன மசீர்ல பாதிய காணா கழட்டி வச்சிருப்பா. நான் முத்தம் கொடுத்து ஆட பீத்த பயல, டேய் எங்கடா அந்த பிள்ளை?
மருதமணி கூட்டு போயிட்டாப்ல.
மருதமணி கூட்டிட்டு போயிட்டாரா?
ஆமா.
இவ போனா போறா, நான் போறேன் அவங்க அம்மா கிட்ட.
சரி. ஆ. அவங்க அம்மா பார்த்துக்க மோசமான ஆளு.
டேய் பொண்ணு கேட்டு போறேன்னு சொல்ல வந்தேன்டா.
ஆ அதுதானே பார்த்தேன்.
எனக்காக அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த இலக்கியா ஆட்டோ அரவங்குறிச்சி சார்பாக ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு. பெருமை சேர்த்த இலக்கியா ஆட்டோ அரவங்குறிச்சி அன்புள்ள சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம். இருந்தாலும்.